ஹிட்லர் அப்படிங்கிறவர் உருவாவார், அவர் இப்படி இருப்பார் அப்படின்னு சொன்னது நாஸ்ட்ராடாமஸ். அமெரிக்காவில மிக உயர்ந்த இரண்டு கோபுரங்கள் மேல விமான தாக்குதல் நடக்கும், அது செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி நடக்கும் அப்படின்னு சொன்னவர் நாஸ்ட்ராடாமஸ். ஜப்பான்ல இது போல சுனாமி வரும், பூகம்பம் வரும் இந்த காலத்துல அப்படின்னு சொன்னவர் நாஸ்ட்ராடாமஸ். இது போல இவருடைய கணிப்புகள் பார்த்தோம் அப்படின்னா அத்தனை கணிப்புகளும் இன்றைய வரை துல்லியமாக நடந்து கொண்டிருக்கின்றன. இவர் எப்படி சொன்னார்? அவருக்கு என்ன ஒரு அமானுஷ்ய சக்தி தெரியாது. அதே போல நமது தேசத்துல வீர பிரம்மேந்திரர், இவர் எங்க அவதாரம் பண்ணினார்? வடக்க சரஸ்வதி நதி பாயக்கூடிய வடக்க அவதாரம் பண்ணினார். பிறந்த சில நாட்கள்லேயே காசியில ஒரு ஆசிரமத்துல விடப்பட்டார். ஒரு ஆசிரமத்துல சில காலம் இருந்தார். அதன் பிறகு இவரது யாத்திரையானது துவங்கி ஆந்திராவிற்கு வந்தார்.